ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை மதிக்காதவரிடம் வலிய போய் பேச வேண்டாம். சற்று விலகியே இரு. அதற்கான காலம் பதில் சொல்லும் என் செல்லமே. நீ எந்த ஒரு வேலையை செய்தாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் முழு மனதோடு அதில் ஈடுபட்டு செய்தால்தான் அந்த வேலையை முழுமை பெறும். அதை தவிர அந்த வேலையில் உள்ள நுணுக்கங்களையும் சிறந்த முறையில் கற்று தெரிந்து கொள்ள முடியும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் ஒரு எச்சரிக்கை தான் என் செல்லமே. இளமையில் எப்படியும் வாழலாம், இளமையில் எப்படியும் வாழலாம் என்று நினைத்தால் முதுமையில் சீரழிய நேரிடும். அதை கவனத்தில் கொண்டு எதையும் சீர் செய்ய முடியாது. உன் முடிவு சீக்கிரம் வந்துவிடும் என் செல்லமே. கடந்த காலத்தை நீ கைவிடவில்லை என்றால் நிகழ்காலம் உன்னை கைவிட்டு விடும். நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாய் மன நிம்மதியுடன் வாழ கற்றுக்கொள். எதிர்காலம் நிச்சயமாக உன்னை பிரகாசமாக வரவேற்கும். பல நல்ல ஜோடிகளை பிரித்த பெருமை ஜாதகத்திற்கு உண்டு. எனவேதான் நான் கூறுகிறேன், ஜாதகத்தை நம்ப வேண்டாம் என்று என் செல்லமே. பிடித்த மனிதரோடு சிரித்து பேசு, பிடிக்காத மனிதரோடு சிந்தித்து பேசு. இந்த சாயப்பாவிடத்தில் மௌனமாக பேசு என் செல்லமே. அது மற்றவர்களுக்கு கேட்காது, எனக்கு மட்டும் கேட்கும். அன்பானவர்களை விட்டு விட்டு அதிக தூரம் சென்று விட வேண்டாம். வருவதற்கு வழி இருக்கும், வசதி இருக்கும், ஆனால் வாழ்க்கை இருக்காது. சத்சரிதம் ஒரு மாய மருந்து, என் மந்திரக்கோள் போன்றது. நீ அதை படிக்கும் நேரம் என் சன்னிதானத்தில் இருப்பதற்கு சமமாகும். தொடர்ந்து படி என் செல்லமே. கஷ்டமான இந்த வாழ்க்கையில் சிக்கல்களில் இருந்தும் வழியில் இருந்தும் விடுபட்டு மகிழ்ச்சிக்கு வரவேற்பளியுங்கள். மரணம் என்பது உடலை விட்டு வெளியேறும் ஆன்மாவிற்கு விடுதலை. ஆனால் எல்லோரும் அழுகிறோம். ஜனனம் என்பது உடலுக்குள் குடிபுகும் ஆன்மாவிற்கான தண்டனையின் தொடக்க காலம். ஆனால் எல்லோரும் சிரிக்கின்றோம். ஆயுள் தண்டனை என்பது இதுதானோ? நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று எதுவுமே இல்லை. அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்காத எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். உன் மனப்போக்குத்தான் செல்வத்தையோ ஏழ்மையையோ தீர்மானிக்கிறது. நீ செல்வத்தை பற்றி சிந்தித்தால் செல்வத்தில் திளைத்து விடுவாய். ஏழ்மையை பற்றி சிந்தித்தால் ஏழ்மையில் உழந்து விடுவாய். ஆகவே முடிவு செய், வாழ்க்கையில் எதை சிந்திக்க வேண்டும் என்பதை. உயரிய நோக்கம் நல்லதொரு உயர்வை தரும் என் செல்லமே. உன் வலியையும் வேதனையையும் அறிந்தவன் உன் சாயப்பா நான் தான். உன் வலிக்கான நிரந்தர தீர்வை நான் தருவேன். அதற்காக நான் உன்னிடம் கேட்கும் ஒரே ஒரு தட்சணை என்ன தெரியுமா என் செல்லமே?
உன் பொறுமை ஒன்றேதான். ஆகவே உனக்கான வாழ்க்கையின் வெற்றி கதையை விவரிக்கும் அளவுக்கு யாருமே தோற்ற கதையை சொல்வதில்லை. சொன்னாலும் யாரும் கேட்பதில்லை. இதுதான் வாழ்க்கை. உன் சாயப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும். உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த சாயப்பா துணையாக நிற்பேன். இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நல்லது நடக்கும், வெற்றி உனதாகும் என் செல்லமே. எல்லாம் எனதாக வேண்டும் என்பதை விட எனதானது எல்லாம் நிலையானதாக வேண்டும் என்று வாழ்வதே உனது பிரார்த்தனையாக இருக்கட்டும். உன்னிடத்தில் உண்மை இருந்தால் உன்னை தேடி வருவேன் உன் சாயப்பா. உன்னிடத்தில் உண்மை இருந்தால் உன்னை தேடி வருவேன். என்னிடத்தில் உண்மையான நம்பிக்கை வைத்தால் உன்னை யாரென்று உனக்கு உணரச் செய்வேன். ஆம் செல்லமே, கர்ம வினைகளின்படி நீ அனுபவிக்க வேண்டியதைத்தான் விதி என்பார்கள். ஆனால் விதியை கூட உன் மதியால் வெல்லலாம் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. உனக்கு தெரிந்தவர்கள் உன்னை தாங்குவர் என்று எதிர்பார்த்து ஏமாறாதே. உன் பலமும் உழைப்பும் தன்னம்பிக்கையும் தான் உன்னை தாங்கும். மகாபாரதத்தில் கூட ஒரு சகுனிதான். கலியுக பாரதத்தில் பார்க்கும் இடமெல்லாம் சகுனி. இதிலிருந்து தப்பிக்க இந்த சாய்பாபாவின் இதயத்தில் இடம் பிடித்துக்கொள். ஆகவே மனம் திறந்து பேசு. ஆனால் மனதில் பட்டதெல்லாம் பேச வேண்டாம். சிலர் புரிந்து கொள்வார்கள், பலர் பிரிந்து செல்வார்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களின் வரலாற்றை புரட்டி பார்த்தால் ஒரு உண்மை நமக்கு தெளிவாக புரியும். ஒரே நாளில் வெற்றியை பெற்றுவிட முடியாது. ஆம் செல்லமே, ஒரு வெற்றிக்கு பின்னால் எத்தனையோ விதமான அனுபவங்களும் தோல்விகளும் அவமானங்களும் மறைந்து கிடப்பதை வெற்றி பெற்றவர்களின் வாழ்க்கையில் உணர்ந்து கொள்ளலாம். தோல்வியை சந்திக்கும் போதே தோல்விக்கான காரணங்களை ஆராயத் தொடங்குபவர்கள் வெற்றியின் ரகசியத்தை அறிந்து கொள்கிறார்கள். தவறுகள் செய்வதும் அந்த தவறுகள் எதிர்காலத்தில் தவிர்ப்பது பற்றி சிந்திப்பதும் கற்றல் என்பதின் முக்கிய குறிக்கோளாக விளங்குகிறது என் செல்லமே. விழுவதெல்லாம் அழுவதற்கல்ல, எழுவதற்கே என்னும் கருத்தை நெஞ்சில் நிறுத்தி கொண்டால் உனது வாழ்க்கையில் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய் என் செல்லமே. ஒவ்வொரு அனுபவங்களும் நமக்கு பலவித பாடங்களை கற்றுத்தருகிறது. தோல்வி வருகின்ற பொழுது சிலர் உருளைக்கிழங்கை போல உருக்குலைந்து போகிறார்கள், தங்களின் தனித்தன்மையை இழந்து விடுகிறார்கள். வேறு சிலர் தோல்வியை சந்திக்கின்ற பொழுது தங்களின் இளகிய மனதை கடினமாக்கி முரட்டுத்தனமாக மாறிவிடுகிறார்கள். ஆனால் அந்த தோல்வியை ஒரு பிரச்சனையாக மாற்றாமல் மாறிவரும் சூழலுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு கலந்தால் நிச்சயமாக நல்லதொரு வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. அதில் ஒரு வாழ்க்கை இனிமையாகும். ஆகவே வாழ்க்கையில் தவறு செய்வது தவறல்ல, தவறு செய்வது தவறல்ல, அதை திரித்து கொள்ள மறுப்பது தான் தவறு. உன்னிடம் உள்ள குறைகளை குறைத்து நிறைகளை பெற எப்போதும் முயற்சி செய்து கொண்டே இரு. உனக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அது உனது திறமைக்கு விடப்பட்ட சவால் என்று நினைத்து பிரச்சனையை அணுகு என் செல்லமே. வயதை கூட்டுவதல்ல நம் வாழ்க்கையின் நோக்கம், வயதிற்கு உயிர் ஊட்டுவதுதான் நம் வாழ்க்கையின் நோக்கம். படிக்க படிக்க மனம் விரிவடையும். திறந்த மனம் வெற்றியின் விளைநிலம். பள்ளம்தான் மேட்டினை நிர்ணயிக்கிறது, குள்ளம்தான் உயர்வினை வடிவமைக்கிறது, இல்லாததுதான் இருப்பதை காட்டுகிறது என் செல்லமே. ஆகவே நீ அடையப் போகும் வெற்றி இதுவரை ஏன் தாமதமாகிறது என்று வருந்தாதே. தாமதம் கூட ஒரு நேரத்திற்கு நல்லதுதான். உனக்கு தாமதமாகும் அதே வேளை உனக்கு மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. நீ நினைத்தது கிடைக்குமா கிடைக்காதா என்று நினைப்பதை முதலில் நிறுத்திவிடு. ஏனென்றால் உனக்கு அது நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. நீ ஒரு தனி மனிதன் இல்லை, உனக்கு பின்னால் உனக்கு துணையாக உன் சாயப்பா இருக்கிறார் என்பதை மறந்து விடாதே என் செல்லமே. நிச்சயமாக நீ நினைத்தது போல் உன் சாயப்பா நீ கேட்டதை நிச்சயமாக அள்ளித்தர காத்திருக்கிறேன். கவலைப்படாதே. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உன்னை மதிக்காதவரிடம் வலிய போய் பேச வேண்டாம் என்று சொன்னேன். அவர்களிடமிருந்து விலகியிரு. நிச்சயமாக நல்லதொரு காலம் உனக்கு பதில் சொல்லும். அதுவரை சற்று பொறுமையாகவும் நம்பிக்கையுடன் உன் குறிக்கோளை உன் செயல்பாட்டினை நிறுத்தாமல் செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.